இந்தியா எனும் பெருங்கனவுக்கும் இந்துத்துவா என்கிற பேய்கனவுக்கும் இடையே நடக்கக்கூடிய போர்தான் இந்த தேர்தல் இது ஒரு சாதாரண தேர்தல் அல்ல ஒரு மிக முக்கியமான திருப்பு முனை இந்த தேர்தலிலே யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை விட யார் தோல்வி அடைகிறார்கள் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது இந்திய ஜனநாயகத்துக்கும் இந்தியர்களுடைய சகவாழ்வுக்கும் சாவுமணி அடிப்பதற்காக ஒரு கூட்டம் இன்றைக்கு ஆக்ரோஷமாக போரிட்டு கொண்டிருக்கிறது அவர்களை அழித்தொழிக்காவிட்டால் நாம் அனைவருடைய வருங்காலமும் அழிந்து போகும் என்கிற அடிப்படையிலே நாங்கள் எங்களை போன்ற குடிமைச் சமூகங்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கிறோம் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை நாங்கள் ஆதரித்து இந்த இறுதிப்போரிலே ஆர்எஸ்எஸ் பாஜக விஸ்வ ஹிந்து பரிசத் போன்ற மதவாத சாதிவெறி பிடித்த அமைப்புகளை தோற்கடித்தாக வேண்டும் நம்முடைய குழந்தைகளும் பேர குழந்தைகளும் இந்த மண்ணில் அமைதியாக சமூக ஒற்றுமையோடு நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்றால் இந்த போரில் இவர்கள் வீழ்ந்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் இந்த போரிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது தமிழ்நாடு முழுக்க பல்வேறு சுற்றுச்சூழல் பிரச்சனைகளில் ஐயா அவர்களுடைய பங்களிப்பு உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும் என்னை பொறுத்தவரை கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராக நாங்கள் நடத்திய அந்த போராட்டத்தில் இரண்டாவது நாளே அந்த போராட்டக் களத்துக்கு வந்து இறுதி வரை எங்களோடு இருந்தவர் இன்றும் எங்களோடு நிற்கிறவர் மதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கையிலே இன்றைக்கும் கூடங்குளம் அணு உலையை மூட வேண்டும் எங்கள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகளை நீக்க வேண்டும் என்று மிக விரிவாக இந்த தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள் தென் தமிழகத்துக்கு உலை வைப்பதற்கு கூடங்குளம் போல வட தமிழகத்திற்கு உலை வைப்பதற்கு கல்பாக்கம் ஈநூலை திட்டம் வந்திருக்கிறது அதை பற்றியும் இதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் நியூட்ரினோ திட்டம் ஸ்டெர்லைட் திட்டம் பெரியார் திட்டம் என்று தமிழ் மக்களை பாதிக்கிற வஞ்சிக்கிற அனைத்து சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை பற்றியும் தொடர்ந்து குரல் கொடுக்கிறவர் ஏனோ தானோ என்றோ தேர்தல் ஆதரவுக்காகவோ மக்கள் வாக்குகளுக்காகவோ மட்டுமல்ல உண்மையாக உளபூர்வமாக இந்த பிரச்சனைகளால் தமிழ் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை நன்கு உணர்ந்து அந்த அடிப்படையில் கொள்கை அடிப்படையில் இந்த திட்டங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கிறவர் ஐயா வைகோ அவர்கள் அந்த அடிப்படையில் நாங்கள் அவருக்கு கடன் தீப்பட்டி சின்னத்திலே போட்டியிடுகிற தோழர் துரை வைகோ திருச்சி நாடாளுமன்றத்துக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே ஒரு நல்ல மக்கள் பிரதிநிதியாக இருப்பார் அது மட்டும் இல்லாமல் ஆக்சுவலாக வந்து அறுபத்தி ரெண்டாவது பக்கம் தேர்தல் அறிக்கையில் தொழிலாளர் நலன் ரொம்ப முக்கியமான விஷயம் மோடி அரசாங்கம் பதவியேற்றது பதவியேற்ற பின்னால் ரெண்டாயிரத்தி இருபதாம் மார்ச் நாற்பத்தி நாலு தொழிலாளருக்கு சாதகமாக இருந்த தொழிலாளர் சட்டங்களை எல்லாம் சுருக்கி நாலு சட்டங்களாக மாற்றி முதலாளிக்கு சாதகமாக மாற்றக்கூடிய ஒரு கொடுமையான சட்டம் அது இன்றைக்கி அந்த சட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது அந்த சட்டத்துக்கு எதிராகவும் முதல் முறையாக தமிழ்நாட்டில் குரல் கொடுத்தவங்க வந்து விடுதலை சக்தியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன்கள் ரெண்டாவது வந்து மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோவர்கள் துறை வைகோ தோழர்கிட்ட சொன்ன உடனே உடனடியாக அதை வந்து சிஎம்முடைய கவனத்துக்கு எடுத்து தமிழ்நாட்டில் இந்த தொழிலாளர் தொகுப்பு உருவாத சட்டங்களுக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்கணும் தீர்மானத்தை நிறைவேற்றணுங்கிற வலியுறுத்தினதையும் இந்த நேரத்தில் அவங்க தேர்தல் அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க தேசிய அமைப்பு சாரா மற்றும் இடம்பெறும் இடம்பெறும் தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பாகவும் அமைப்புசாரா தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பாகவும் நாங்கள் வந்து தொடர் துறை வகிப்பவர்களை வந்து ஆதரிக்கிறோம் அதையும் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம் இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறோம் தமிழ்நாடு முழுக்க நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணிக்கு தான் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அவன் இந்த நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெல்லும்போது இந்திய அளவில் இந்த மதவாத ஜாதியை வெறி கூட்டணிக்கு மிகப்பெரிய சாவுமணியாக இருக்கும் என்கிற அடிப்படையில் ஒரு தனிநபருக்காக மட்டுமல்ல ஒட்டுமொத்த நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெல்வது இந்த காலகட்டத்திலே மிக முக்கியமானதாக இருக்கிறது இது ஒரு வரலாற்று தருணம் இது எப்போது நடக்கிற இன்னொரு தேர்தல் அல்ல இது இந்தியாவினுடைய இறுதிப்போர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு சாதுக்கள் மாநாட்டை நடத்துகிறார்கள் உத்தரப்பிரதேசத்திலே அவர்கள் சொல்கிறார்கள் இந்தியாவுக்கு புதிய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டிருக்கிறோம் எழுதி கொண்டிருக்கிறோம் எழுதப் போகிறோம் என்றல்ல எழுதி கொண்டிருக்கிறோம் பெரும்பகுதியை எழுதி முடித்து விட்டோம் இந்தியாவினுடைய தலைநகரத்தை வாரணாசிக்கு மாற்றுவோம் இந்தியாவை ஒரு இந்து ராஷ்டிரமாக அறிவிப்போம் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்த நாட்டில் மனமகிழ்ச்சியோடு வாழலாம் ஆனால் வாக்குரிமை கிடையாது என் அர்த்தம் இரண்டாந்தர குடிமக்கள் உங்களை பாதுகாப்பதற்கு எந்த அமைப்பும் வராது நீங்கள் காவல் நிலையத்துக்கு செல்ல முடியாது நீங்கள் நீதிமன்றத்துக்கு போக முடியாது நீங்கள் ஒரு மருத்துவமனைக்கு போக முடியாது நீங்கள் இந்த நாட்டினுடைய குடிமகனோ குடிமகளோ அல்ல இப்படிப்பட்ட ஒரு பெரும் பீகரமான ஒரு பீதி ஒரு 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 பயங்கரத்தை இவர்கள் உருவாக்கி விடுவார்கள் எனவே தான் நாங்கள் சொல்கிறோம் இவர்கள் செய்ய தகுதி உள்ளவர்கள் இனிமேல் தேர்தல் நடக்காது சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போகும் மக்களை செங்குத்தாக பிளந்து நம்ம நம்மிடையே அடித்து கொள்ள செய்து நம் அத்தனை பேரையும் அழித்தொழித்து விடுவார்கள் நாங்கள் மிகைப்படுத்தி சொல்லவில்லை தயவுசெய்து செய்து சிந்தித்து பாருங்கள் மீண்டும் ஒருமுறை நரேந்திர மோடி தலைமையிலே இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைந்தால் இந்த நாட்டிலே ஆர்எஸ்எஸ் காரனை தவிர பாரதிய ஜனதாவினுடைய மிக மூத்த தலைவர்களை தவிர ஒரு குறிப்பிட்ட சாதியினை தவிர மூன்று விழுக்காடு மட்டுமே இருக்கிற இந்த சாதியினரை தவிர இங்கே யாரும் மன அமைதியோடு நிறைவோடு பாதுகாப்போடு வாழ முடியாது இதுதான் இறுதிக்கட்டம் இதில் தவறு செய்தால் நம்முடைய பிள்ளைகள் நாளை நம்மை காரி உமிழ்வார்கள் எதுங்க நான் இந்த இரண்டு கட்சிகளுமே விமர்சிக்கிறவன் ஆனால் நான் உண்மையை சொல்கிறேன் காங்கிரஸ் கட்சியினுடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கைகளை படித்தேன் உண்மையிலேயே இரண்டு அறிக்கைகளும் மிக சிறப்பாக மக்கள் சார்புடையவையாக இருக்கின்றன இரண்டாயிரத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையிலான காலத்திலே இந்த மாதிரியான திட்டங்களை அமல்படுத்தி இருந்தால் இந்த தீய சக்திகள் உள்ளேயே வந்திருக்காது அந்த தவறை செய்துவிட்டோம் சென்றது இனி மீளாது மூடரே என்று பாரதியார் சொல்வது போல இனி சிந்தை செய்து எந்த பலனும் இல்லை அடுத்த கட்டத்தையாவது நாம் நன்றாக அமைத்துக் கொள்வோம் காங்கிரஸ் கட்சியினுடைய திமுகவுடைய தேர்தல் அறிக்கைகள் நன்றாக இருக்கின்றன திமுக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கைகள் நன்றாக இருக்கின்றன அவற்றை உண்மையாக அமல்படுத்தினால் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அதிகமாக அதே சமயத்தில் மத்திய அரசு மோடியை வந்து அதிகமாக விமர்சிக்கக்கூடியவர் திமுக அதிகமாக விமர்சிக்கக்கூடிய அவர் விமர்சிக்கிறாரு இப்போ இயற்கை வளங்களை அதிகமாக பாதுகாக்கிற இவர்களுக்கு முன்னிலை ரெண்டு அவர் வரும்போது அவருக்கு ஆதரவு தராமல் திமுக கூட்டணிக்கு ஆதரவு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் பற்றி அதிகம் பேசுகிறார் இடிந்த கரை போராட்டத்திற்கு வந்தவர் அங்கேதான் இந்த மாதிரியான சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் பெரிதாக பேசப்பட்டன இடிந்த போராட்டம் வெறுமனே அணு உலைக்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல பல்வேறு கட்சிகள் சுற்றுச்சூழல் சார்பாக முடிவுகள் எடுப்பதற்கு திட்டங்கள் வகுப்பதற்கு ஒரு தூண்டுகோலாக அமைந்தது அந்த அடிப்படையிலே அதை நாங்கள் வரவேற்கிறோம் பாராட்டுகிறோம் ஆனால் அதைவிட முக்கியமானது ஜனநாயகத்தன்மை அனைவரையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய அற்புதமான தலைமை இவை இல்லாமல் தனி ஒரு மனிதனை நாம் எடுப்பது சினிமா படம் அல்ல நாம் நாம் கையாள்வது மக்களுடைய வருங்கால அரசியல் இந்த அரசியலிலே நான் ஒருவன் மட்டும் பார்த்துக்கொள்கிறேன் நீங்கள் வாக்களித்துவிட்டு வீட்டுக்கு செல்லுங்கள் அண்ணன் பார்த்து கொள்வார் ஒரு அண்ணன் பார்க்க முடியாது ஒரு தலைவன் பார்க்க முடியாது அத்தனை தரப்பு மக்களையும் இணைத்து கொண்டு ஜனநாயக அடிப்படையில் சர்வாதிகாரம் துளியும் இல்லாமல் அனைவருமாக சேர்ந்து பேசி விவாதித்து திட்டமிட்டு தான் சூழலை காப்பாற்ற முடியுமே தவிர ஒரு நபர் ஒரு கையெழுத்து போட்டு ஒரே அடியாக மாற்றுவோம் என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது இது ஜனநாயக நாடு இது யுகாண்டா அல்ல இது ஹிட்லருடைய ஜெர்மனி அல்ல முசோலினுடைய இத்தாலி அல்ல இடியமையினுடைய உகாண்டா அல்ல போல்பாட்டினுடைய கம்போடியா அல்ல இது இந்தியா இது ஜனநாயக நாடு அனைவரும் சேர்ந்து தான் வேலை செய்ய முடியும் நீங்கள் எவ்வளவு பெரிய கொள்கையை பேசினாலும் அடிப்படை ஜனநாயகம் இல்லை என்றால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது